சிவன் கடவுளா மனிதனா? sivaperuman எப்படி இஎஸ்பியுடன் தொடர்பு பட்டிருப்பார் என்பதை ஆராய உள்ளோம். நவீன விஞ்ஞானிகளிடம் மூளை தொடர்பாகவும் அதன் இயக்கம் தொடர்பாகவும் இன்று வரை பல கேள்விகள் விடையில்லாமல் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்றை பார்ப்போம். மனித மூளையை valathu moolai, idathu moolai என்று இரண்டாக பிரித்து மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் கையாள்வார்கள். வலது மூளைக்கும் இடது மூளைக்கும் இடையில் ஒரு பகுதியுண்டு. இதுவரை அதன் செயற்பாடு என்ன என்பதை மருத்துவ விஞ்ஞானிகளால் உறுதிப்படுத்தி கூற முடியவில்லை. ESP சக்தியை குறிப்பிட்ட மனிதர்களிடம் தூண்டுவது இந்த பகுதியாக இருக்கலாம் என்றே ESP ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆனால் ஏன் அந்த பகுதி அனைவருக்கும் தூண்டப்படுவதில்லை என்பது இன்று வரை அறியப்படவில்லை. அந்த பகுதியை செயற்கையாக தூண்டும் போது மனிதர்களிடையே இறப்பு ஏற்படலாம் என்பதால் அவ் ஆராய்விற்கு இன்று வரை வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த குறிப்பிட்ட பகுதியானது நெற்றிப்பட்டிற்கு நேராக அமைந்திருக்கின்றது. சிவன் தொடர்பாக பேசும்போது சிவனின் உருவத்தை காட்டும் போதே நெற்றியில் மூன்றாவது கண் இருப்பது போன்று காட்டப்படுகின்றது. மேலும் அந்த மூன்றாவது கண்ணை கொண்டு சிவன் பல சாகசங்களை நிகழ்த்தியுள்ளதாக புராணங்களில் காட்டப்பட்டுள்ளது. நெற்றிக்கண் பொறிமூலம் முருகன் பிறந்ததும் இவற்றில் ஒன்று. புராணங்கள் என்பது திரிவுபடுத்தப்பட்ட நம் பண்டைய வரலாறுகள் என்ற ரீதியில் ஆதாரங்களுடன் இந்த பதிவு பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் பார்த்தால் சிவன் என்பவர் ஒரு ESP மனிதராக இருக்கக்கூடும். அவரின் ESP சக்தியை குறிப்பிடுவதற்காகவே நெற்றியில் கண் இருப்பது போன்று காட்டப்பட்டிருக்கலாம். அதாவது அறிவுக்கண் என்ற சொல்லிற்கு ஏற்றாற்போல் சாதாரண மனிதர்களில் அபார ESP சக்தியுடன் வித்தியாசமாக இருந்த சிவன் காலப்போக்கில் கடவுள் புகழை எய்தியிருக்க வாய்ப்பு உண்டு. குறிப்பாக ESP மற்றும் ஏனைய பல அறிவியல் சார்ந்து முன்னேறிய சமுதாயமே எமது சமுதாயம் என நாம் பல இடங்களில் ஆதாரங்களுடன் பார்த்திருக்கின்றோம். ஒரு மேம்பட்ட சமுதாய மக்கள் ESP மனிதரை எப்படி கடவுளாக கருதினார்கள் என்ற லொஜிக்கான கேள்வி உங்களுக்கும் எழலாம். அது எப்படி சாத்தியமானது என்பதை லெமோரியா அழிவு தொடர்பாக வர இருக்கும் பதிவுகளில் நீங்கள் எதிர்பாருங்கள். மேலும் சிவன் பற்றி பேசினோமானால் சிவன் தொடர்பாக கூறப்படும் கதைகள், புராணங்கள் பார்த்தோமேயானால் சிவனுடன் இணைந்திருக்கும் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் மனிதர்களிடம் இருந்து வித்தியாசமானவர்களாகவே காட்டப்படுகின்றார்கள் மற்றும் அனைவரும் தியானம் செய்பவர்களாகவும் காட்டப்படுகின்றார்கள். இதிலிருந்து ஒரு சந்தேகம் எழுகின்றது, அதேவேளை ஒரு தீர்மானமும் எழுகிறது. அதாவது சிவன் மட்டுமின்றி அவருடன் அவரை போன்று ஆனால் சற்று குறைவான சக்தியுடைய மனிதர்கள் பலர் இருந்திருக்கின்றார்கள் என்பதை தீர்மானிக்க முடிகின்றது. இவர்கள் அனைவருமே கடவுள்கள் என்ற வாதம் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டியது. காரணம், சிவன் தொடர்பான வரலாறுகள் அனைத்தும் இந்து மதத்துடன் பாக குறிப்பாக சைவம் சம்பந்தப்பட்டது. ஆனால் இந்து மதத்தின் அடிப்படை கொள்கையே கடவுள் என்பவர் ஒரு ஒளி சக்தியாகவே காட்டப்படுகின்றார். அதாவது நமது பிக் பாங் கொள்கைக்கு கூட இது பொருந்தும். ஆகவே இவர்கள் கடவுள்கள் என்ற வாதம் முரணானது. எனது சந்தேகம் என்னவென்றால், தற்போதைய உலகில் ESP என்பது சில மனிதர்களிடம் தானாக வரும் ஒருவித விசேட மர்ம சக்தியாகவே பார்க்கப்படுகின்றது. ஆனால் சிவன் மற்றும் அவர் தொடர்பானவர்களுடன் பார்த்தோமேயானால் பயிற்சி, குறிப்பாக தியானம் மூலம் சக்தியை பெற முடியும் என்ற வகையிலேயே அமைந்துள்ளது. அப்படியென்றால் தியானத்தின் மூலம் நாம் நமது மூளையின் நடுவில் இருக்கும் அந்த மர்ம பகுதியை இயக்க முடியுமா? இதன் மூலம் விசேட சக்திகளை இப்போதும் பெற முடியுமா என்ற கேள்விகள் எமக்கு எழலாம். இது தொடர்பான மேலதிக விளக்கங்களை எதிர்வருகின்ற பதிவுகளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது தொடர்பான உங்களது கருத்துக்களை எமது கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும்.